பள்ளிக்கூடத்துலலாம் பேசப்படின்னு வைங்களேன் அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா அந்த பிள்ளையை எப்படி சில விஷயங்கள் சொன்னாலும் கேட்காதுங்க ஒரு போட்டி வச்சு விட்டுருவேன் ஒரு ஊர்லெல்லாம் மண்ணில் உட்காந்துருக்கான் ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கேன் நான் அவன் அப்படியே குளியை தோண்டி தென்னங்கிட்ட வைக்கிற அளவுக்கு தோண்டிவிட்டான் யாரும் மேலே கோபம்னு தெரியல அவனுக்கு தோண்டிக்கிட்டே இருக்கான் அப்படி மாட்டேங்க அப்போ அவனுடைய கவனத்தை ஈர்க்கிறதுக்கு நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா இங்கேவா நான் உனக்கு ஒரு போட்டி வைக்கிறேன் இந்த போட்டியில் கலந்துக்கோ அப்படியுமே அதே மாதிரி இப்போ நான் ஒரு போட்டி வைக்கிறேன் ஜெயிச்சா நீங்கள் பரிசு கொடுங்கய்யா ஒன்றும் இல்லை புத்தகம் தானே கொடுப்பீங்க கொடுப்பில்ல வாங்கிக்கலாம் வள்ளலார் என்ன செய்கிறாருன்னா சில சொற்களை திரும்ப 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 போட்டு மனசில் பதிவை வைப்பார் இப்போ உதாரணமாக சொல்கிறதா இருந்தால் கால் வண்ணம் அங்கு கண்டேன் கை வண்ணம் இங்கு கண்டேன் கம்பராமாயணம் அது என்ன அது இது அடிக்கடி சொல்கிறோமே என்னன்னு தெரியுங்களா ராமபுரான் நடந்து போது கால் தூள் ப தூள்பட்டு அந்த பட்டு பாறை பெண்ணாக மாறிட்டான் அப்படியே வியப்போடு பார்த்துட்டுருக்காரு யார் கூட வந்து விசுவாமித்திரவர் எத்தனையோ தவிர அவர் தாண்டிட்டு போயிருக்காரு மிதிச்சிட்டு போயிருக்காரு ஒன்றும் ஆகலை அவர் வர்ற வரைக்கும் காத்திருக்குது கை வண்ணம் இங்கு கண்டேன் அந்த வில்ல முறுக்கிற காலத்தில் அதை பார்த்தேங்கிறார் வண்ணம்ங்கிற சொல்லு அதே மாதிரி பால் வண்ணம் பருவம் கண்டேன்னு கருணாசன் அவர்கள் எழுதிப்பார் திருடாத இன்னும் அழகாக சொல்கிறதா இருந்தால் ஒரே சொல் திரும்ப வர்ற மாதிரியான பாட்டு நிறைய இருக்குது பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் மர துடித்தேன் அந்த மலைத்தேன் என்ன மலைத்தேன் இதெல்லாம் அந்த சொற்களை எண்ணிக்கிட்டே வரணும் எத்தனை தடவை வருதுன்னு எண்ணிக்கிட்டே வரணும் வள்ளலார் இது மாதிரி செய்வார் எப்படின்னா இப்போ முதனா பள்ளிக்கூடம் போயிருந்திருக்கார் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் ஒருவரையும் பொல்லாங்க சொல்ல வேண்டாம் மாதாவை ஒரு நாள் மறக்க வேண்டாம் அப்படின்னு ஒன்னே என்ன வந்தன்னைக்கே வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு நேராக வீட்டுக்கு போய் முருகப்பெருமானுடைய படத்தை வச்சு எனக்கு வாத்தியார் வேற ஆள் வேணாம் நீ தான் வாத்தியார் சொல்லிக் கொடு அப்படிங்கிற மாதிரி அவரை வச்சுக்கிட்டு அந்த பாட்டை பாட ஆரம்பித்து பேசினாருன்னு சொல்லுவாங்க அதில் அவர் ஒரு பாட்டில் எனக்கு என்னென்ன வேண்டும்னு கேட்குறாருங்க வேண்டாம்னு சொல்லி கொடுத்தாங்க வேண்டும்னு கேட்குறாரு இப்போ நான் அந்த பாட்டை சொல்ல போகிறேன் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து என்ன செய்யணும் தெரியுங்களா என் கூட சேர்ந்து பாடுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன் இந்த சில பேர் மோட்டிவேஷன் கிளாஸ்ன்னு போட்டு பாடாக படுத்துறாங்க எல்லாரும் எந்திரிச்சி ஒரு தடவை உட்காருங்க நல்ல நினைச்சு செய்ய அப்படியே ஒரு பல்டி அடிக்க மூணு பேர் அப்படின்னு சொல்லாமல் இதெல்லாம் மோட்டிவேஷனாக அதுக்கு பேர் மூச்சு எழுத்துப்படி முன்னாடி இருக்க முதுவாக ஒரு பிள்ளை வந்து முன்னோரி சில உட்காந்துருக்கு ஒருத்தர் யாரை தட்டுறதுன்னு தெரியாமல் அப்படியே கையை தூக்கிட்டு நின்றுட்டே இருக்கார் நான் ஒன்றும் சொல்லலை உங்களுக்கு இந்த வேண்டும்னு அவர் சொன்னார்ல அந்த வேண்டும்கிற பாட்டை நான் சொல்கிறேன் நீங்கள் எண்ணி மற்றம் பாருங்க செல்லுல எண்ணக்கூடாது அப்படி நம்பர் போட்டுக்கிட்டு வரக்கூடாது ஏன்னா இப்போ எது கேட்டாலும் அதை தான் செய்கிறோம் நம்ம எண்ணி பார்க்குறீங்களா ஒருத்தராத ஆட்டுன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க வீட்டுக்கு போனாலும் போக முடிய தவிர அந்த வேலை வச்சுக்கிறாங்கிறீங்களா நான் பார்த்துருக்கேன் எங்கள் வகுப்பில் எந்திரின்னா போதும் நெஞ்சுவலி வந்துரும் சொல்ல வேறு அப்படியே அப்படி நான் இல்லை சார் அப்படிமா எடுத்தோடனேன் சும்மா எண்ணி பாருங்க நிற்கிறவங்களே என்னலாம் ஒன்றும் தப்பு இல்லை சரி வேண்டும் என்னவோமா ரெடியா ஆ மணியுடன் திருமலரிடம் நிற்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கழவாமை வேண்டும் பெருமை பெரும் நினைத புகழ் பேச வேண்டும் பொய்மை பேசாதிருக்க வேண்டும் பெருநர் பிடி தொழுக வேண்டும் மதபானபே பிடியாதிருக்க வேண்டும் மறுவு பின்னாசை மறக்க வேண்டும் உனை மறவாதிருக்க வேண்டும் மதி வேண்டும் நின்கர்ணன் நிதி வேண்டும் நோயற்ற வாழ்வு நான் வேள வேண்டும் தர்மம் சென்னையில் கந்தகோடத்தில் உள்ள தலைமோ மிகுந்த வேளை தன்முகத் தெய்வமணி உண்முகச் செய்வமணி சண்முக தெய்வமணியே எத்தனை வேண்டும் இங்கிட்டு பதிமூணா பதினெட்டா சும் என்ன ஒரு பாக்ஸில் வந்து இப்போ பன்னெண்டு ஒரு பாக்ஸில் எட்டு கேட்குமா இப்போ நான் என்ன செய்கிறது மூணையும் கூட்டி மூணு அளவு வைக்கிறதா சரி நான் என்ன சொல்கிறேன் இந்த பாட்டு வேண்டாம் விடுங்க வேறு பாட்டு நான் சொல்கிறேன் இப்போ தயாராக இருக்கணும் நான் சும்மா சும்மா விடிய விழுக்கி இந்த பாட்டு தான் சொல்லியிருக்க இருக்க மாட்டேன் இப்போ இந்த பாட்டு வென்றீங்களா வேண்டும் வேண்டாம் உண்டு என்றீங்களா உண்டு ஆ பாட்டை வேகமா தான் சொல்லுவேன் எனக்கு மறந்து போம்ல வேகமாக தான் சொல்லுவேன் என் வேகத்துக்கு நீங்கள் என்னணும் இப்போ குரல் வேகத்துக்கு விரல் வரணும் ஞாபகம் அதுதான் மிருதங்கம் குரல் வேகத்துக்கு விரல் வரணும் விரல் வேகத்துக்கு கால் வரணும் அது பரதம் இது சாதாரண கிடையாது சும்மா உட்காந்துட்டு பாப்கான் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது எப்படி ஆடுறாங்க எப்படி பேசுகிறாங்கன்னு பார்க்கணும் உண்டுங்கிற விஷயத்தை சொல்கிறேன் நான் இப்போ என்ன போகிறேன் சாதாரணமாக எப்படி உண்டுன்னு அதை நான் சொல்ல போகிறேன்னா வைணவர் இதை வைணவ இலக்கியத்தில் ஒரு உண்டு உண்டு சின்ன பாட்டு அதை என்னாதுங்க சும்மா நான் சாம்பிளுக்கு சொல்கிறேன் நான் உண்டு நீ உண்டு நாமம் பலவோத பா உண்டு நெஞ்சே பயமுண்டோ பூ உண்டு வண்டுரங்கும் சோலை உயிரங்கத்தே உலகை உண்டு வானூர் ஒருவன் உண்டு ஒருத்தர் சொல்கிறார் நான் உண்டு நாக்கு நீ உண்டு நாமம் பழவோத பாவுண்டு நெஞ்சே நெஞ்சே பயம் உண்டோ பூவுண்டு வண்டுரங்கும் சோலை உயர் அரங்கத்தே உலகை உண்டுரங்குவான் ஒருவன் உண்டு இதெல்லாம் இந்த மாதிரி உண்டு வரப்போகுது இப்போ என்றீங்களா நீங்கள் இதை விட்டுருங்க இதை என்னையும் வச்சுக்கிட்டு இருக்காங்க ஏழு இது சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன் இப்போ ரெடியாக இருக்கீங்க உண்டு என்ன ஆரம்பிக்கலாமா நீருண்டு பொழிகின்ற கார் உண்டு விளகின்ற நிலம் உண்டு பலனமுண்டு நிதி உண்டு துதி உண்டு மதி உண்டு கதிகொண்ட நிலையுண்டு நரியும் உண்டு ஊருண்டு பேருண்டு அணியுண்டு பணியுண்டு உடையுண்டு குடையும் உண்டு உண்டுண்டு மகளவே உணவுண்டு சாந்தம் ஒரு உளமுண்டு வளமும் உண்டு தேருண்டு பரியுண்டு கரியுண்டு மட்டுமல்ல செல்வங்கள் யாவும் உண்டு தேனுண்ட வண்டு கடம்பணின் நின்பத தியானம் உண்டாகியல் அரசே தாருண்ட சென்னையில் கந்தகோடத்தில் உள்ள தலைமு உங்குகிற வேளே தன்முகத் தெய்வமணி உண்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே எத்தனை உண்டு ஆத்தாடி அப்போதான் அஞ்சு நிமிஷத்தில் நான் மெதுவாக சொன்னப்பயோ ஒன்று பல பேர் பாதிலே விட்டுட்டிங்க எனக்கு தெரியாதா ஆ முப்பத்தெட்டு ஆ அதெல்லாம் நான் என்னன்னு சொல்ல மாட்டேன் நீங்கள் தான் போய் பார்க்கணும் இதில் வள்ளலார் புத்தகத்தை எடுத்து ஆ தெய்வமணி மாலையெல்லாம் இருக்குது எல்லாத்தையும் நான் சொன்னால் புஸ்தம் வாங்க போலாம்னு பார்க்குறீங்களா ஆ அவர் நாற்பத்திரெண்டு நீங்கள் முப்பத்தெட்டுன்றீங்க சரி என்னட்ட என்னட்டோம் இப்பயாவது வந்து உட்கார்ந்தோன்னா இது மாதிரி தான் பேசுவேன் நான் இருக்கட்டு வாங்க வாங்க இல்லை பாருங்க என்ன தெரியுங்களா நல்ல விஷயங்களை கேட்பதற்கான சபை கிடையாதுங்க சும்மா எப்போ பார்த்தாலும் தொலைக்காட்சியில் உட்காந்துட்டு இருந்தோம்னா எல்லாம் ஜெயிச்சிட்டோம்னு நினச்சிடாதீங்க இருபத்தி நாலு மணி நேரம் அதில் உட்கார்ந்துட்டு இருந்தால் என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்கள் பார்க்கலாம் மதுரையில் ஒரு வீட்டில் திருடுன்னு பிடிச்சி கட்டி வச்சுருந்தாங்க இன்ஸ்பெக்டர் வந்தவொடன்னே கேட்டார் இவனை எப்படி பிடிச்சிங்க அந்த வீட்டுக்காரம்மா சொல்லுதுங்க இவன் மாடியில் போய் பீரோவை திறந்து நெக்லஸ் எடுத்திருக்கேன் நாங்கள் பார்க்கல கீழே வந்து பெட்டியை திறந்து ரூபாய் எடுத்திருக்கான் நாங்கள் பார்க்கல சமயக்கடுக்குள்ள போய் மூணு தோசை விட்டுருக்கேன் நாங்கள் பார்க்கல நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்த டிவி பெட்டியை தூக்கு பாருங்க அப்போ அப்போ பிடிச்சோம் அவன் உடல் உடலை போயிருந்துருக்கான் விளகடா விளகடான்னு படம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க எப்படி முடியும் தொலைக்காட்சி ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு தவிர்க்க முடியாது ரைட்டா அதுக்காக எந்நேரம் அதிலே உட்காந்துருக்கிறதா அதுவும் சில பேருக்கு சீரியல் கிடு கிடு கிடுக்குடுக்கிடு நடுங்குது அப்படியே என்ன ஆகுதோ என்ன ஆகுதோ என்னாக போதோ இப்போ நீங்கள் ஒன்றே கேட்கலாம் நீங்களும் சீரியல் தான் நடிக்கிறீங்கன்னு நடிக்கிறேன் நான் இல்லைன்னு சொல்லலை இப்போ நான் வர்றப்போ கூட கேட்டார் ஒருத்தர் சரவண மீனாட்சி அப்பா தானீங்க அப்படின்னாரு அது ஆமாம் நாடகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் இருக்கட்டும் பார்க்க வேண்டியதாங்க எல்லாம் பார்க்கலாம் எல்லாத்தையும் எடுத்துருந்தேன் ஆனால் படிக்க வேண்டிய அவசியம் என்ன அதுலேயும் முக்கியமாக இன்னைக்கு மனப்பாடம் பண்ணலாமா வேணாமாங்கிறதுல வேண்டாம்னு பல பேர் சொல்கிறாங்க இல்லைங்க மனப்பாடம் பண்ணுகிற சக்தி இருப்பதால் தான் உலக மக்களையெல்லாம் தமிழர்களால் ஜெயிக்க முடிகிறது ஞாபகம் வச்சுக்கோங்க உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் நம்மால் ஜெயிக்க முடியும்னு என்ன தெரியுங்களா அஷ்டாவதானிகள் பிறந்த நாடு ஒரே நேரத்தில் எட்டு வேலையை செய்யறவங்க தசாவதானிகள் பிறந்த நாடு ஒரே நேரத்துல பத்து வேலையை செய்யறவங்க சோட பிறந்த நாடு ஒரே நேரத்துல பதினாறு வேலையை செய்யறவங்க சதாவதாணி தம்பி பாவலர் பிறந்த நாடு ஒரே நேரத்துல நூறு வேலையை செய்கிறாள் நூறு வேலை அதுல முதல் வேலை என்ன தெரியுங்களா பம்மல் சம்பந்தம் முதலியார் அவர்கள் நாடக உலகின் தந்தை சபாபதி ஒரு நாடகம் நீங்க பாத்திருக்கீங்கல்ல சினிமா பார்த்துருக்கீங்களா சபாபதி சினிமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வந்த படம் அந்த படத்தில் இன்னைக்கு வரைக்கும் நம்மளால மறக்க முடியாத நகைச்சுவை என்ன தெரியுமா காளியந்திரத்தனம்னு ஒரு நடிகர் அவர்கிட்ட டி ஆர் ராம்ச்சந்திரன் கதாநாயகன் இவர் பேர் சபாபதி அவர் பேர் சபாபதி டேய் சபாபதி வேலைக்காரனை கூப்பிடுவார் நாலு நாவுக்கு பக்கோடா நாலு நாவுக்கு பாதாமல்வா வாங்கிட்டு வா கடை வரைக்கும் போய் திரும்பி வருவாருங்க எந்த நாள் நாவுக்கு பக்கவுடா எந்த நாள் நாவுக்கு பாதாமல்வான்னு சொல்லலையே என்ன இதை எழுதுனது பம்மல் சம்பந்தம் முதலியார் தொண்ணூற்றி ரெண்டு நாடகங்கள் எழுதியிருக்காரு ஏன் வச்சுக்கோங்க தொண்ணூற்றி ரெண்டு நாடகம் அதில் ஒன்று மனோகரா அது மட்டும் இல்லை மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ் நம்ம ஷேக்ஸ்பியருடைய நாடகம் இருக்குல்ல அதை தமிழில் மொழிபெயர்த்தி அருமையான நாடகமாக எழுதியிருக்கிறார் நாடகம் போட்டிருக்காரு நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்தவர் ஆனால் அதுக்கு மேலே என்ன தெரியுங்களா நாடகத்துக்காக சுகுணவிலாசபா நம்ம இருக்கு இல்லையா மௌண்ட் ரோட்டில் இருக்குல்ல அதை உருவாக்குறதே அவர் தான் அவர் எழுதுகிறாரு சதாவதானம் செய்கிற போது நான் அருகிலிருந்து பார்த்தேன் சதாவதானம் செய்கிற போது பார்த்தேன் அந்த சதாவதானிகள் அதிகாலையிலிருந்து அன்றைக்கு முடிகிற வரைக்கும் ஒன்றும் சாப்பிட மாட்டேன் மறுக்கிறார்கள் அடுத்து என்ன தெரியுங்களா சங்கலின்னு ஒன்றுங்க அதான் நம்பர் ஒன்று ரெண்டு தெரியுங்களா பேசிக்கிட்டே இருக்கணும் மூணு பூபதி சார் மாதிரி யாராவது ஒரு கேள்வி கேட்பார் பதில் சொல்லணும் நாலு அவர் காந்தி கணக்கு போடுவார் சொல்லணும் அஞ்சு கமல்நாதன் சார் மாதிரி ஈட்டடி கொடுத்து பாட்டு பாட சொல்லுவாங்க பாடணும் பின்னாடி இருந்து ஒருத்தர் முதுவில் தட்டிக்கிட்டே இருப்பார் எத்தனை தடவை தட்டார்னு சொல்லணும் இதில் கீழே உட்கார்ந்து ஒருத்தர் மணி அடிச்சுக்கிட்டே இருப்பான் எத்தனை மணின்னு சொல்லணும் இத்தனையும் செய்யணும் தப்பு இல்லாமல் செய்யணும் இவ்வளவு செஞ்சால் தான் அவங்களுக்கு நூறு இன்றைக்கி நீங்கள் சொல்கிறீங்களே கம்ப்யூட்டர்னு சொல்லிட்டு அந்த கம்ப்யூட்டர்லாம் நம்ம இன்புட் பண்ணால் தாங்க ரிப்பீட் பண்ணோம் ஆனால் நம்முடைய மூளை வந்து நூறு பங்கு கம்ப்யூட்டர் ஒரு சகுந்தலா தேவி என்கின்ற கணித மேதை பதிமூணு கம்ப்யூட்டர்களை சுற்றி உட்கார வச்சுட்டு கணக்கு போட்டு காமிச்சாங்க ஒரு கணக்கை எத்தனையோ இல்லை அந்த கணக்கை அது என்ன பண்ணி தரீங்களா கம்ப்யூட்டர் போடுறதுக்கு எடுத்துக்கிட்ட நேரத்தை காட்டிலும் மூணு செகண்ட் நாலு செகண்ட் முன்னாடி போட்டு இந்த அம்மா எந்திரங்களை ஜெயிச்சு காட்ட முடியும்னா எவ்வளவு பெரிய ஆச்சரியம் இந்த அப்பப்போ கைதட்டின ஏழு பேருக்கு நன்றி சும்மா தானே அப்பப்போ அப்பப்ப கைதட்டின சும்மா விளையாட்டு தான் கேட்குறேன் அப்படியே அசந்து உட்காந்துருக்கீங்க இருக்கட்டும் பரவாயில்ல அவர் எழுதுறாரு அஷ்டாவதானிகள் வாழ்ந்த நாடு அமெரிக்காவில் பேச போன விவேகானந்தர் போதே சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ்ன்னு ஆரம்பித்தார்னு சொல்கிறோம் இல்லையா அதுக்கு பிறகு சொன்னாருங்க நான் ஞானிகள் நிறைந்த இருந்து வருகிறேன் அப்படின்னார் ஆரம்ப வார்த்தை என்ன தெரியுங்களா ஞானிகள் நிறைந்த தேசம் எவ்வளோ தைரியமாக சொல்லணுங்க ஞானத்திலே பரமோனத்திலே உயர் கானத்திலே அன்னதானத்திலே சிறந்த நாடு நம்ம நாடு இங்கே பாரத நாடு பழம்பெரும் நாடு நீரதன் புதல்வர் இந் நினைவகற்றாதியின் பாரதி வார்த்தை சொல்லி கொடுக்கறதுங்க அப்படியே பிரமாதமா பிரமாதமா விவேகானந்தர் ஒரு இடத்துல எழுதுறார் ஞான தீபம் அப்படின்னு ஒரு கற்றை தொகுதி இருக்குது நீங்கள் எப்பயாவது நேரம் இருந்தால் படிச்சு பாருங்க முடிந்தாலும் கூட இங்கே பேசின விவேகானந்தருடைய இதில் நினைவு இதில் பேசுகிறப்ப சொன்னேன் நான் எந்த இடத்தில் அறிவாளிகள் எப்படி இருப்பார்கள் என்று நமக்கு தெரியாது நாம் அவர்களை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் நம்மளை டியூன் பண்ணாதாங்க தாங்க அவங்கள நம்ம கண்டுபிடிச்சிக்கிற முடியும் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள் விவேகானந்தர் எண்ணூற்றி அறுபத்தி மூணில் பிறந்து எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் உரையாற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் மறைஞ்சி போகிறாரு முப்பத்தொம்போது வயசு பாரதிக்கு முப்பத்தொம்போது வயசு தான் இந்தியா முழுவதும் நடந்து வரணுங்கிறாரு யார் அவருடைய குருநாதர் நான் சன்னியாசியம் ஏற்க வேண்டும் அப்படின்னோடனே நீ இந்தியா போய் முதல்ல சுற்றி பாதி பார்ப்போம் அப்படிங்கிறாரு இதே போல காந்திக்கு சொன்னது கோ யார் கோபாலகிருஷ்ணன் கோகலே சொல்றாரு நான் அரசியலில் ஈடுபட வேண்டும்கிறாரு மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி நீ இந்தியா முழுதும் சுற்றி பார்த்து வாங்குறாரு அந்த ரெண்டு பேரும் விவேகானந்தர் சுற்றி பார்க்குற போது நடந்தே வந்த போது எங்கே உட்கார்ந்து ஞானம் பண்றாரு தெரியுமா கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய அந்த ஒற்றை பாறையில் உட்கார்ந்து அதாங்க இந்தியா படம் போட்டிங்கன்னா கடைசி மண் பகுதி எதுன்னா அதுதான் அங்கே உட்கார்ந்து அவர் தவம் பண்ணார் ஏன்னா அதுதான் ஸ்ரீபாதம்னு அதுக்கு பேரு அம்பிகை நின்று தவம் பண்ணுறதாக நம்ம நம்புற இடம் ஒரு பாதம் தான் இருக்குமா அந்த இடத்துல அவ ஒத்த நின்று தவம் பண்ணாலாம் அந்த இடத்துல ஞானம் பெற்றார் காந்தியடிகள் இந்தியா முழுக்க வந்தபோது மதுரைக்கு வந்துதான் உழவர்களுடைய ஆடை ஈராடையாக இருக்கிறது அதனால் நான் என்ன செய்வேன் இனிமேல் கோட்டு சூட்லாம் போட மாட்டேன் என்று சொல்லி தன்னுடைய ஆடையை மாற்றிக்கொண்டு அந்த ஈரங்கியோடு எங்கே போனார் தெரியுமா வட்டமேஜமான நாட்டுக்கு போயிட்டு வர்றார் அப்போ காந்தியை மாற்றிக்காட்டுனு தமிழ்நாடு தான் விவேகானந்தருக்கு ஞானம் வந்ததோடு மட்டுமில்லாமல் அவர் தவத்தால் சிறந்ததும் அவர் அமெரிக்காவுக்கு அனுப்பி வச்சது யார் தெரியுங்களா அவர்களுக்கெல்லாம் தெரியும் ராமநாதபுரத்தினுடைய அரசராகிய பாஸ்கர சேதுபதி அவர்கள் அவர் அனுப்புகிறார் விவேகானந்தர் ஞான தீபத்தில் எழுதுறாருங்க இங்கே இருக்கோம் நான் சொல்லிக்கிட்டு வர்றப்ப அந்த புஸ்தக பேரெல்லாம் கையில் ஞாபகம் வச்சுக்கோங்க சும்மா போகிறப்போ ஏதாவது வாங்கிட்டு போகணும்ல ஏன்னா ஒரு காய்கறி கடைக்கு போனால் கூட ஒரு கருவேப்பில் கொத்தமல்லி வாங்கி போகிறோம்ல புத்தக கடைக்கு போயிட்டு என்ன வாங்கிட்டு வந்தீங்கன்னா போனால் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லலாமா ஒரு புத்தகம் ஒரு சின்னது ஒரு ரெண்டு ரூபாய்க்கு இருக்கும் அஞ்சு ரூபாய்க்கு இருக்கும் பத்து ரூபாய்க்கு இருக்கும் அதில் என்ன எழுதுறாருனா நடந்து வந்துட்டு போது கல்கத்தாவிலேருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டருக்கு அப்பால் தன்னுடைய நண்பர் வீட்டில் தங்கியிருக்காருங்க திடீர்னு அன்னைக்கு நைட்டு மன சங்கடமாக இருக்கான் சில நேரங்கள் நமக்கு அப்படி இருக்குதுன்னு தெரியுமா மன சங்கடமாக இருக்குது என்னான்னு கேட்டால் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு முடியாத மாதிரி எனக்கு தோணுதுங்கிறார் தானாடாவிட்டாலும் தன் தசையாடுன்னு பேர் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு முடியாத மாதிரி இருக்குது இப்போ என்ன செய்யலாம் இன்றைக்கே இருந்தால் உடனே மெசேஜ் பார்க்கலாம் திட்டி ஸ்கைப்பில் நம்ம பேச்ச சொல்லிடலாம் நல்லா இருக்கேன் அங்கேயே இரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இப்போ என்ன பண்ணுறது தந்தி கொடுத்தாலும் போய் சேர ஆகும் அப்போ இரவு முழுக்க தூங்காமல் வருத்தத்தில் இருக்கிற விவேகானந்தர் நண்பர் என்ன பண்ணாராம் சரி வா என் கூட நம்ம போய் ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறேன்னு கூட்டு போய் அந்த இரவில் ஒரு சுடுகாட்டு கூப்பிட்டு போகிறாருங்க அந்த சுடுகாட்டில் ஒரு ஈமை இது ஒன்று உடல் வெந்துக்கிட்டு இருக்கு பக்கத்தில் ஒரு ஆதிவாசி ஒருத்தர் உட்காந்துருக்கார் ட்ரைபல் தலை முடியல அப்படி விரிஞ்சு கிடக்குது அந்த வெளிச்சத்தில் அவர் உட்காந்துருக்கார் இவர் போன நண்பர் என்ன பண்ணாரா அவருடைய மொழியில் பேசிவிட்டு இவர் என் நண்பர் மனத்துயரத்தில் இருக்கிறார் என்னன்னு கேளுங்க அந்த ஆள் அந்த இமெயில் இதில் இருந்து ஒரு விறகை பிடுங்குனா நாங்கள் பிடுங்கி தரையில் எப்படியே என்னமோ கோடு போட்டானா போட்டுட்டு அவருடைய நண்பர்கிட்ட சொன்னானா இவர் யார் தெரியுமா இவரால் இந்தியாவுக்கு புகழ் வரப்போகிறது கடல் தாண்டி போய் வரப்போகிறான் இந்த மனிதன் இதை மொழிபெயர்த்து சொன்னாரான் வேண்ட அந்த இதையா நாங்கள் கேட்க வந்தோம் இப்போ நம்ம நம்ம ஜோஜினம் கேட்குறப்பே நீங்கள் யோசிச்சு பாருங்கள் நீ பிரதம மந்திரி ஆகி வருவாய் சிரிச்சிடுவோம் ஏய் ஜாரு ரொம்ப கூட கூட விட்டு தர்றேன் இதெல்லாம் சொல்லாத சிரிப்பு தாங்க முடியல என்னால் அதே ஆள் மூணு நாள் உனக்கு கண்டம் இருக்குது வெளியே போகாதன்னு படுத்துருப்போம் வீட்டுக்குள்ளேயே பாருங்கள் நெகட்டிவான விஷயத்தை நம்புவோம் பாசிட்டிவான விஷயத்த சிரிப்போம் அதெல்லாம் இருக்கட்டும் எங்கள் அம்மா அப்படின்னாராம் அந்த அந்த ஆதிவாசி திரும்ப சொல்கிறாருங்க நீ வெளிநாட்டுக்கு போவான்னு நான் ஏஞ்சோன்னே தெரியுமா நீ திரும்பி வருகிற போதும் உன் தாய் இருப்பாள் அது வரைக்கும் நீ கவலைப்படாத இதில் என்ன ஆச்சரியம் தெரியுங்களா விவேகானந்தர் அமெரிக்காவுக்கு போயிட்டு அந்த நண்பர் அடிதாருங்க நான் அயலகத்தில் இருக்கிறேன் அன்றைக்கு நீ அழைத்து போன அந்த நண்பரை பார்த்தபோது என் எதிர்காலத்தை எந்தவிதமான ஒரு ஆதாரமின்றி எடுத்து சொன்ன அந்த படிக்காத மனிதன் பாமர மனிதன் ஈமப்புகையின் வெளிச்சத்தில் என்னுடைய எதிர்காலத்தை தீர்மானித்தானே இந்தியா ஞானிகள் மிகுந்த தேசம் எங்கே யார் இருப்பான்னு தெரியாது இதுக்கு என்ன சொல்றது எந்த புத்துல எந்த பாம்பு அப்படிலாம் சொல்லக்கூடாது இப்படியே தீய வார்த்தையாக சொல்லுவாங்க அதுக்கு என்ன சொல்லணுமா எந்த பூவில் எப்படி தேன் இருக்குன்னு யார் கண்டா அப்படி சொல்லணுமா எந்த பூவில் எவ்வளோ இருக்கு ஏன்னா தும்ப பூலையும் சின்ன அழகான தேனி வந்து உட்கார்ற மாதிரியான தேன் இருக்குங்க அதை வச்சுட்டு தான் விவசாயிகள் எல்லாவற்றையும் கண்டுபிடிக்கிறாங்க